ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம கப்பக்கிழங்கை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் recipe தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான சுவையான சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பார்க்கலாங்க. இப்போ இதை பொடி கட் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வேக வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி மசிஞ்சு போகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. கட் பண்ணி பொடுசாக நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அதை கட் பண்ணி கிழங்க குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டால் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்துருங்க. அதுக்கப்புறம் விசில் போனதையும் சூடானதையும் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சு நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு, பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருப்புளுந்து பருப்பு சேர்த்திக்கிறேங்க. பொரிஞ்சு வரட்டுங்க கடுகு. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையில சேர்த்துட்டு நான் வந்து காரத்துக்கு ஒரு கால் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. வரமிளகாய் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. மல்லித்தூள் வந்து சும்மா ஒரு சிட்டிக்கு அளவு சேர்த்திக்கிறேங்க, மணத்துக்காக மட்டும். இப்போ அதை கலந்து விட்டுட்டு நம்ம அந்த கிழங்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம தேவையான அளவு கிழங்கு வந்து உப்பு போடாமல் தான் வேக வச்சுக்குதுங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கிழங்கு சூடாகும்படி வறுத்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் துருள் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம சைடிஷாக பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சாத்துக்கெல்லாம் தொட்டுட்டு இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இது ரொம்ப அந்த கிழங்குல வந்து சத்து கால்சியம் அயனெல்லாம் இருக்குங்க. அதனால் ஸ்கூல் விட்டு வரப்போ குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம எல்லாமே பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி தூவிட்டு இறக்கலாங்க. பாருங்கள், சுவையான கப்பக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் மல்லி இலை இருந்தாலும் தூவிக்கலாங்க, நல்லா இருக்குங்க. என்கிட்ட மல்லி இலை இல்லைங்க, அதனால் நான் சேர்த்துக்கல.
பாருங்க, இந்த மாதிரி பச்சை வெங்காயம் தூவி சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தா சா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நம்ம நூடுல்ஸு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறக்கு அதை விட டேஸ்ட்டாக இது நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.